சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். என்னுடைய பெயர் சுகாசினி. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு வறண்ட பட்டிக்காடு கிராமம்தான் என்னுடைய சொந்த ஊர். நான் ஒரு பிஎஸ்சி பட்டதாரி. நான் கல்லூரி படிக்கும் பொழுது என்னுடைய தூரத்து சொந்தக்கார இளைஞரை காதலித்து திருமணம் செய்து கொண்டேன். நான் அந்த இளைஞரை காதலிப்பது என் குடும்பத்திற்கு ஆரம்பத்தில் பிடிக்கவில்லை. ஏனென்றால் அந்த இளைஞரோட அம்மா அந்த காலத்திலேயே காதல் திருமணம் செய்து கொண்டு ஊரை விட்டு ஓடி போனவங்க என்பதால் எங்கள் அப்பா அம்மா அவங்கள அடியோடு வெறுக்கிறாங்க. ஆனாலும் நான் காதலில் விடாபிடியாக இருந்ததால் நானும் எங்கடா காதலன் கூட ஓடி போவானோ என்று பயந்து நான் காதலிச்ச இளைஞருக்கு என்னை திருமணமும் செய்து வைத்தார்கள். 2 வருடம் சந்தோஷமாக போன எங்கள் வாழ்க்கையில் புயல் வீச ஆரம்பித்தது. என் கணவர் டூ வீலரில் போகும் பொழுது குறுக்கே நாய் ஒன்று வந்து என் கணவர் அந்த நாய் மீது விடாமல் இருக்க பைக்கை வளைக்கும் பொழுது ஏடாகூடமாக எதிரே வந்த கார் மீது மோதி சம்பவ இடத்திலேயே என் கணவர் உயிரிழந்து விட்டார். என் கணவர் இறக்கும் பொழுது என் கையில் 8 மாதத்தில் ஒரு கை குழந்தையும் இருந்தது. என் கணவர் இறந்த பிறகு என் குழந்தையை வைத்துக்கொண்டு நான் ரொம்பவும் சிரமப்பட்டேன். எனது அப்பா அம்மா வீட்டுக்கே திரும்பி வந்து எனது குழந்தையை வைத்து கொண்டிருந்தேன். என் கணவர் இறந்து 2 வருடம் கடந்து விட்டதால் என் அப்பா அம்மாவோ என்னை வேறொரு கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அடம் பிடித்தார்கள். இங்கே பாருமா சுகாசினி, இப்படியே உட்காந்தா என்ன அர்த்தம்? நீ வாழ வேண்டிய பொண்ணு, உனக்கு வாழ்க்கையில் நிறைய வாழ வேண்டியிருக்கு. நீ உன் கணவனை இழந்துட்டு இப்படி கைம்பின்னா உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருக்க முடியாது. உன் பிள்ளைய எங்ககிட்ட கொடுத்துரு, நான் உனக்கு இன்னொரு வாழ்க்கையை ஏற்படுத்தி தரோம். உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து வைக்கிறோம். அந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ வாழ்க்கையில் சந்தோஷமாயிரு அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு இதயத்தில் வெடி வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னம்மா சொல்கிறீங்க, இன்னொரு கல்யாணமா என்று எங்கள் அம்மா கிட்ட கேட்கும் பொழுது, ஆமாம்மா, உனக்கு என்ன வயசாகுது? இப்போ சின்ன வயசுலேயே கணவனை இழந்துட்டா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லையா? நீ மட்டும் வினோதமாக இருக்க என்று எங்கள் அப்பாவும் அம்மாவும் என் காதலை கொச்சப்படுத்தி பேசும்பொழுது, அம்மா தயவு செஞ்சு அப்படி பேசாதீங்க. என் கணவரோட முகம் இன்னும் எனக்குள்ளே வந்து போயிட்டுருக்கு. அவருடைய முகம் கூட இன்னும் மறக்கலை. அதுக்குள்ளே வேறு ஒருத்தனை நான் நினைக்கணுமான்னு சொல்லும் பொழுது, இதில் என்ன இருக்குது? மறக்க வேண்டியவனை மறந்து தான் ஆகணும், நினைக்க வேண்டிய நினச்சி தான் ஆகணும். அதனால் நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லி விடாபடியாக பேசும் பொழுது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இங்கே பாருங்கம்மா, உங்களுக்கு சிரமமாக இருந்தால் சொல்லிவிடுங்க, நானும் என் பிள்ளையும் எங்கேயாவது போயிடுறோம். அதுக்காக என்னுடைய கணவரையும் என் காதலையும் கொச்சப்படுத்தி பேசாதீங்க என்று எங்கள் அம்மா கிட்ட சொல்லும் பொழுது, ஆமாம், இதில் ஒன்றும் குறைச்சல் கிடையாது, ரோசத்துக்கு அளவே கிடையாது. நீ ரோசப்பட்டு ரோசப்பட்டு தான் உன் வாழ்க்கை இந்த கதியில் வந்து கிடக்கு அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா மேலும் என் காதலை கொச்சப்படுத்தி பேசினாங்க. அந்த சண்டாளன் வேணாம் வேணான்னு சொன்னேன், நீ தான் அவன் தான் வேணும்னு சொல்லி ஒத்த கால் நின்ன. ஆனால் சரி, நம்ம புள்ள சொன்ன கேட்க மாட்றா, பிடிவாத காரியம் இருக்கான்னு சொல்லி நாங்களும் உன் ஆசை பிரகாரம் அவனே கட்டி வச்சோம். ஆனால் விதி யாரை விட்டுது?
அவன் உனக்கு செட் ஆக மாட்டான் அப்படின்னு சொல்லி விதியை விரட்டி விட்டுருச்சுல்ல, அதனால் நீ வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா நாளுக்கு நாள் அதிகமாக என்னை நச்சரிச்சுட்டு இருந்தாங்க. பாவி பயா, என் பிள்ளைய இப்படி மனசை மாற்றி கெடுத்து வச்சு அவள் வாழ்க்கையும் கெடுத்துட்டு போயிட்டானே, அவன் நல்லா இருப்பானா, அவன் இறந்து போயிட்டு அவனுக்கு மோட்சம் கூட கிடைக்காது அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா நாளுக்கு நாள் என் கணவரை திட்டும் பொழுது உண்மையாலுமே நான் துடித்து போனேன். என் கணவரோட குடும்பத்தை வேணா எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனால் என் கணவர் என்ன நல்லா பார்த்துக்கிட்டதை வச்சு நாங்கள் நினச்சா கூட இது போல் மாப்பிள்ளைய கட்டி வச்சிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வாயால் புகழ்ந்த காலமும் உண்டு. ஆனால் இப்போது நான் கல்யாணம் பண்ணிக்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மறுக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக நல்லா பார்த்துக்கிட்ட என் கணவனை இப்போ தூக்கி குப்பையில் போடுறாங்க. என் கணவரும் நானும் 3 வருஷம் உயிருக்கு உயிரை காதலிச்சோம். 2 வருஷம் நல்லா தான் வாழ்ந்திருக்கோம். ஆனால் இந்த 5 வருஷத்தில் என் கண்ணில் கண்ணீர் கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு என் கணவர் என்னை தாங்கிக்கிட்டு இருந்தார். எங்கள் அப்பா அம்மாலாம் என் கணவரை புகழ்ந்து பேசினாங்க. இப்போது இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிற மறுக்கிறியான்னு சொல்லி இதுக்கெல்லாம் காரணம் அவனுடைய ஞாபகார்த்தம் தானே, அவன் ஞாபகத்தை அழிக்கணும்னு சொல்லி என் கணவரை மேலும் மேலும் கொச்சப்படுத்தி பேசும் பொழுது என் கணவரோட ஞாபகம் எனக்கு அதிகமாக மனசுக்குள்ளே வந்துக்கிட்டு தான் போயிருந்தது. நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு என் குழந்தை போதும், என் கணவர் மூலயமா வந்த அந்த குழந்தையை வளர்த்து ஆளாக்குவேன் அப்படின்னு சொல்லி நான் புரட்சியை பேசும் பொழுது, இங்கே பாருமா, நீ புரட்சியாக பேசுறது வேணா, பேச்சுக்கு நல்லா இருக்கலாம், ஆனால் வாழ்க்கைக்கு ஒத்து வராது. நீ பொம்பளை புள்ள, இன்னொரு இடத்துக்கு நீ போனாதான் உன் வாழ்க்கைக்கு பாதுகாப்பு. நாங்கள் கடைசி வரைக்கும் உனக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. உன் வாழ்க்கையை நீ வாழணும்னா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ என்று எங்கள் அப்பாவும் அம்மாவும் நச்சரிக்க ஆரம்பித்தாங்க. என் கணவர் இறந்த பிறகு வேற வழி இல்லைன்னு சொல்லி அம்மா வீட்டுக்கு திரும்பி வரும் பொழுது நான் முழுசாக நம்பி இருந்தது எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, அப்புறம் என் கூட பிறந்த அண்ணன். இவங்க 3 பேரையும் தான் மலை போல நம்பி வந்தேன். ஆனால் இப்போது எங்கள் அப்பாவும் அம்மாவும் இப்போ மனசு மாறிட்டாங்க. என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லி அவங்க நிர்பந்தம் பண்ணுறாங்க. அதுக்கு நான் சம்மதம் தெரிவிக்கலைன்னு சொல்லி இப்போ நாளுக்கு நாள் என்னை கரிச்சு கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் தான் அப்போ இருந்து இப்போ வரைக்குமே ஒரே நிலையில் இருக்கார். நான் என்ன சொல்கிறேனோ அதை செய்யுங்க, அவளுக்கு தான் பிடிக்கலல்ல, அப்போ விட்டுருங்க, ஏன் கம்பல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் எனக்காக சப்போர்ட் பேசினார். ஆனால் எங்கள் அம்மா சொன்னாங்க, இங்கே பாருடா, நீ பேச்சை நிறுத்து, நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தான் அவள் வாழ்க்கை இப்படி வந்து கிடக்குது. அவள் காதல் திருமணம் பண்ணும்போது கூட நீ தான் சப்போர்ட் பண்ணின, நாங்கள் வேணாம் வேணான்னு சொல்லி எவ்வளோ தரப்பாடாக அடிச்சுக்கிட்டோம். ஆனால் நீ தான் அவள் விரும்பின பையனை கட்டி வைங்க, எப்படி நீங்கள் அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையை கட்டி வைக்க போகிறீங்க, அந்த பையன் நல்ல பையன்னு சொல்லி எவ்வளோ கம்பல் பண்ணி நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணதால தான் நாங்களும் வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டோம். ஆனால் அவள் வாழ்க்கை என்ன ஆச்சு? இதுக்கப்புறமும் நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீன்னா அவள் வாழ்க்கையை இன்னும் குழி தோண்டி புதைக்க வேண்டியதான், புரியுதான்னு சொல்லி எங்கள் அண்ணனையும் சண்டை போட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல எங்கள் அண்ணி ஒரு வார்த்தை சுருக்குன்னு கேட்டாங்க. எங்கள் அண்ணனுக்கும் அண்ணிக்கும் கல்யாணமாகி 7 வருஷம் ஆகுது. அவங்களுக்குள்ள அந்த 7 வருஷத்தில் சண்டை வந்து நான் பார்த்ததே இல்லை. அவங்களுக்குள்ள சின்ன சின்ன சலசலப்பு வந்தாலும் அவங்க ஒன்றா ஆயிடுவாங்க. ஆனால் இப்போது என் விஷயத்தில் தீவிரமாக சண்டை வந்துருச்சு. அதாவது எங்கள் அண்ணி சொல்லிட்டாங்க, ஆமாண்டி, காலம் முழுக்க நீ இங்கே இருந்துனா உன்னையும் உன் குழந்தையும் பார்த்துக்கிறதா எங்கள் தலையெழுத்தா? உங்கள் அண்ணன் உங்களுக்கு சம்பாரிச்சு போடணுமா? எங்களுக்கு குழந்தை குட்டி இல்லையா? நாங்கள் எங்கள் வாழ்க்கையை பார்க்கக்கூடாதா? ஏன் நீ பெரியவங்க சொன்னால் கேட்க மாட்டேங்கிற? உன் இஷ்டப்படி நடந்துக்கிட்டு இருக்க. கல்யாணம் பண்ணும்போது நினச்சேன் நீ வந்து விடாபடியாக போகிற, கண்டிப்பாக இது விளங்காதுன்னு அதே போல் நிற்கிற. இப்போது மறுபடியும் உன் வாழ்க்கைக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி தரும் பொழுது நீ முட்டுக்கட்டையாக நிற்கிறிய, இங்கே இருந்துக்கிட்டு எங்கள் பிராணம் வாங்க பார்க்குறியா என்று சொல்லி எங்கள் அண்ணி கடுமையாக பேசும் பொழுது எங்கள் அண்ணன் அத்தனை பேர் முன்னாடியும் எங்கள் அண்ணியை கன்னத்திலே அரைஞ்சிட்டாரு. உண்மையாலுமே எனக்கு மனசு ரொம்ப உடஞ்சி போயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த வீட்டில் நம்ம இருக்கக்கூடாது, கல்யாணம் பண்ணிட்டு போனால் தான் போகணுமா, நான் வேற ஒரு வீட்டில் போயிட்டு தன்னந்தனியாக வாழ்ந்துட்டு போகிறேன்னு சொல்லி என் குழந்தைய தூக்கிட்டு கிளம்பிக்கிட்டு இருந்தேன். அப்போது எங்கள் அப்பா வந்து, இங்கே பாருமா, எதுக்காக பிடிவாதம் பண்ணுற, உன் குழந்தைய நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ தன்னந்தனியாக போயிட்டு என்ன பண்ண போகிற, இந்த காலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, அதுவும் வயசு பொண்ணு ஒரு கை குழந்தைய வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு 4 பேர் 4 விதமாக பேசிட்டாங்கன்னா நாங்கள் மான மரியாதை போய் நிற்கணுமா, நாங்கள் தற்கொலை பண்ணிக்குவோன்னு சொல்லி எங்கள் அப்பா ஒரு கட்டத்தில் கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னுடைய அப்பா எப்பவுமே கம்பீரமாக பேசக்கூடிய ஒரு ஆள். இன்னைக்கு கலங்கி நிற்கிறாருன்னா என் மனசு ரொம்ப கலங்கி போயிடுச்சு. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா கிட்ட நான் தைரியத்தை கற்றுக்கிட்டேன். அவரை பார்த்து தான் நான் தைரியமாக பேச கற்றுக்கிட்டேன். ஆனால் இன்னைக்கு இந்த விஷயத்தில் அவர் கண் கலங்கி நிற்கும் பொழுது எனக்கு மனசு கலங்கி போயிடுச்சு. பத்தாத குறைக்கு சந்தோஷமாக இருந்த என்னுடைய அண்ணன் குடும்பமும் இப்போ பிரிஞ்சு கிடக்கு. காரணம் என்னன்னா, எனக்காக சப்போர்ட் பேசி எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணியை அடித்ததால் என் மானம் போயிடுச்சுன்னு சொல்லி அவங்க கோவிச்சுக்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்களும் அங்கே நிம்மதியாக இல்லை தான். இருந்தாலும் நான் வரமாட்டேன், உன் தங்கச்சி அந்த வீட்டை விட்டு வெளியே போனாதான் நான் வருவேன்னு சொல்லி அவங்க விடாபடியாக இருக்காங்க. என்னுடைய அண்ணனும் இருதலை கொள்ளையா தர்ம சங்கடத்தில் நிற்கிறாரு. இந்தாண்ட தங்கச்சி வாழ்க்கையை பார்க்கணும், அவ மனசை பார்க்கணும், இந்தாண்ட என்னுடைய வாழ்க்கையை பார்க்கணும், நான் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லி அவரும் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. என்னுடைய அம்மாவும் ஆரம்பத்திலிருந்தே நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ, ஏன்னா உன் வாழ்க்கை இப்படியே போகக்கூடாது, உன்னுடைய குழந்தைய நாங்கள் வளர்த்து ஆளாக்குறோம், அவங்கள நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்கள் அண்ணனுக்கும் அன்னிக்கும் அது சம்மந்தம் கிடையாது, நான் என் பேர குழந்தைய வளர்த்துக்கிறேன், ஆனால் நீனு இன்னொரு இடத்துல போய் நல்லா வாழணும்னு சொல்லி ஆரம்பத்திலிருந்தே அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அன்னைக்கு இரவு நான் வெகு நேரமாக முழிச்சுதான் இருந்தேன். என்னால் தூங்க முடியல. மனசு ரொம்ப காயப்பட்டிருக்கு. என் கணவர் முகம் எனக்கு ஞாபகம் வந்து போயிட்டு இருக்கு. என் கணவரை இன்னும் மறக்கவே இல்லை. அவருடைய பாசமான அந்த குரலும் என் மேலே அன்பு காட்டுற அந்த விதமும் இன்னும் என் மனசு விட்டு போகலை. இதுக்குள்ள இன்னொருத்தனை மனசுல சுமக்கணுமா? இது என்ன கொடுமை? பெண்கள்னா இப்படி தான் இருக்கணுமா? பெண்களுக்கு இது என்ன விதியான்னு சொல்லி நான் அன்னைக்கு இரவு முழுக்க கண் கலங்கி படுத்திருந்தேன். ஒரு பொண்ணு சின்ன வயசுலேயே புருஷனை இழந்து தனியாக தவிக்கிறானா அந்த பெண்ணுக்கு அப்பா அம்மா வீட்டில் ஆறுதல் கிடைக்காதா? அங்கே வந்தாலும் அவங்களுடைய கமிட்மெண்ட் என்னவோ அவங்களுடைய கடமை என்னவோ அதை செய்ய தானே பார்க்குறாங்க. என் பொண்ணுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அப்போ தான் அவள் நல்லா இருப்பான்னு சொல்லி அவங்க பேசுறது அவங்களுடைய அன்பை காட்டுதா, இல்லை அவங்களுக்கு நான் பிற்காலத்தில் ஒரு பாரமாக ஆயிடுவேன்னு சொல்லி அவங்களுக்கு சுமையை காட்டுதான்னு சொல்லி எனக்கு ஒன்றும் புரியல. இருந்தாலும் என்னுடைய அண்ணன் வாழ்க்கைக்காகவும் எங்கள் அப்பா அம்மாவுக்காகவும் நான் என் கணவனை மனசில் வச்சுக்கிட்டு இன்னொருத்தனை மனசில் சுமக்கிறதுக்கு ரெடியானேன். அதுவும் நிர்பந்தத்தின் பேரில். காலையில் எழுந்த உடனே அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொன்னேன். அம்மா, நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறேன், ஆனால் மனசார இல்லை. என் மனசில் என் கணவர் தான் இருக்காரு. ஆனால் என் கடந்த கால வாழ்க்கையை நினச்சி பார்க்காம என்னால் இருக்க முடியாது. இப்போது வர இருக்கிற வாழ்க்கை எனக்கு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த கடந்த கால வாழ்க்கையை மறக்க முயற்சி பண்ணுவேன். ஆனால் என் வாழ்க்கை எப்படி போகும்னு சொல்லி எனக்கு பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லும் பொழுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் உனக்கு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து வைக்கிறோம், நீ ஒன்றும் கவலைப்படாதுன்னு சொல்லி அவசர அவசரமாக இன்னொரு இடத்துல மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தாங்க.
என்ன போலவே ஏற்கனவே மனைவியை இழந்த ஒரு கணவன், அதாவது இரண்டாம் தரம் உள்ள ஒரு கணவனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடு பண்ணாங்க. அவர் முகத்தை கூட நான் பார்க்க விரும்பல. ஏன்னா என் கணவர் முகம் தானே எனக்கு ஞாபகத்தில் இருக்கு. புதுசாக ஒருத்தர் கூட நான் எப்படி வாழ முடியும்? உண்மையை சொல்லப்போனால் அன்னைக்கு அவர் என் கழுத்தில் தாலி கட்டும் பொழுது நான் செத்து போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா என் வாழ்க்கை இனிமே எப்படி ஆகும்? பல பேரோட சந்தோஷத்துக்காக, பல பேரோட நிம்மதிக்காக என்னுடைய வாழ்க்கை இப்படி நிர்பந்தத்தில் தள்ளப்படுது. என் குழந்தை வாழ்க்கை என்ன ஆகும், என்னுடைய வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி எனக்கு மனசுக்குள்ள ஆயிரம் கவலைகள். எனக்கு இரண்டாம் தரமாக கல்யாணம் நடந்து முடிந்து இப்போ இரண்டாம் தரமாக கட்டிக்கிட்ட அந்த கணவர் வீட்டில் இருக்கேன். அவருக்கு முதல் தாரத்தில் ஒரு குழந்தை இருக்கு. இப்போ அந்த குழந்தை என் குழந்தைய நான் பார்த்துக்கணும். ஆனால் எனக்கு பிறந்த அந்த 2 வயது குழந்தை எங்கள் அப்பா அம்மா கிட்ட வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. உண்மையை சொல்லப்போனால் என் வாழ்க்கை நரகத்தின் உச்சம்னு சொல்லலாம். புதிய கணவர் வீட்டில் அங்கே எல்லாருக்கும் பணிவிட பண்ணணும். அந்த குடும்பம் மிகப்பெரிய குடும்பம். மாமனார், மாமியார், நாத்தனார் எல்லாரும் நிறைஞ்சிருக்கிற குடும்பம். அந்த குடும்பத்தில் காலையில் எழுந்து இரவு படுக்கிற வரைக்கும் ஒரு சம்பளம் இல்லாத வேலைக்காரியாக நான் எல்லா வேலையும் பார்க்கணும். என் கணவருக்கு பணிவிட பண்ணணும். அந்த கணவருக்கு பிறந்த முதல் தரத்து குழந்தைய கண்ணும் கருத்துமா பார்த்துக்கணும். இப்படித்தான் என் வாழ்க்கை நரகமாக போயிட்டு இருந்துச்சு. எனக்கும் என்னுடைய முதல் கணவருக்கும் இடையே உள்ள அந்த காதல் கொடுத்த பரிசு என்னுடைய முதல் குழந்தைய என்னால் பார்க்க கூட முடியல. ஏன்னா கல்யாணமாகி வெகு தூரம் வந்ததால என் குழந்தைய நினைச்ச நேரத்தெல்லாம் பார்க்க முடியாது. மாசத்துக்கு ஒரு முறை எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் என்னை பார்க்க வரும் பொழுது என் முதல் குழந்தைய கூட்டிகிட்டு வந்து காட்டும் பொழுது எனக்கு தூரமாக நின்று பார்க்கணும் போல அப்படிதான் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இருந்துச்சு. ஏன்னா ஓடி போயிட்டு கொஞ்சம் முடியாது. ஏன்னா என்னுடைய முதல் தரத்து குழந்தையை விட இப்போ புதுசாக வந்திருக்கிற அந்த கணவருக்கு ஏற்கனவே பிறந்த குழந்தைக்கு சின்ன வயசு. அவன் அடிக்கடி பாலுக்கு அழுவான். அவனை தூக்கி தான் கொஞ்சிக்கிட்டு இருக்கணும். ஆனால் என் முதல் குழந்தை அம்மா அம்மான்னு சொல்லி என்னை பார்த்து அழுகும் பொழுது நான் எந்த குழந்தையை தூக்குறதுன்னு சொல்லி எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக போகும். இப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தமான வாழ்க்கையை எனக்கு தேவையா? என்னுடைய இரண்டாவது கணவர்கிட்ட நான் பல முறை சொல்லிட்டேன், என்னுடைய முதல் குழந்தைய நான் என் கூடவே வச்சுக்கிறேன். அப்பா அம்மா வயசானவங்க, அண்ணியும் அண்ணனும் சேர்ந்து வாழ்றாங்க, அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கு, அதனால அங்கே சிரமமாக இருக்கும், என் குழந்தைய என் கூடயே வச்சுக்கிறேன்னு சொல்லும் பொழுது என் மாமனார் மாமியாரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படிம்மா, கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லி தானே எல்லாம் செஞ்சோம், இப்படி முதல் குழந்தைய கூட்டிட்டு வந்துட்டா இந்த வீட்டை நீ எப்படி பார்த்துக்குவ, இங்கே பிறந்த குழந்தைய யார் பார்த்துக்கிறது, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி அவங்க ஆணித்தரமாக சொன்னதால என்னுடைய குழந்தையை கூட்டிட்டு வந்து என் பக்கத்தில் வச்சுக்க முடியல. அதுவும் இல்லாமல் இங்கே சொத்து சுகம் பரம்பரை சொத்துக்கள் நிறைய இருக்கு. அந்த சொத்துக்கள் எல்லாம் என்னுடைய மகனுக்கு பிறந்த குழந்தைக்கு தான் சேரணும், யாருக்கோ பிறந்த குழந்தைக்கு பிரித்து கொடுக்கறதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது என்று அவங்க சொல்லும் பொழுது, என்னடா மனுஷங்க இவங்க, குழந்தைக்கு பாசம் முக்கியம், அந்த பாசம் காட்டி வளர்க்குற குழந்தை இப்போ எங்கேயோ இருக்கு, நான் கூட்டிட்டு வந்து ஒரு தாயா இருந்து வளர்க்குறேன்னு சொன்னா இவங்க சொத்து ரேஞ்சுக்கு பேசுறாங்களே, இந்த சொத்து சுகத்தை யாரு கேட்டா?
என்னுடைய குழந்தைக்கு இப்போ பாசம் தானே முக்கியம். தாத்தா பாட்டி வளர்த்து பாசம் காட்டினாலும் ஒரு தாய் பாசம் காட்டுற மாதிரி வளர்க்க முடியுமா? என்னுடைய குழந்தைக்கு தாய் பாசம் கிடைக்க முடியாமல் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி நான் தினம் தினம் கண்ணீர் வடிக்க ஆரம்பித்தேன். பத்தாத குறைக்கு இரண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த கணவர் மூலமாக என்னுடைய வயிற்றுல இன்னொரு குழந்தையும் வளர ஆரம்பிச்சிருக்கு. அந்த குழந்தை பிறக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு எல்லா பாசமும் கிடைக்கும். ஆனால் என் முதல் தரத்து குழந்தைக்கு எந்த பாசமும் கிடைக்கலையே. நாளைக்கு அவன் வளர்ந்து பெரிய ஆளான பிறகு எனக்கு துரோகம் பண்ணிட்டியாம்மா, நான் என்ன தப்பு பண்ணினேன், அப்பா இறந்து போயிட்டாரு, உனக்கு இன்னொரு கல்யாணம் வேணும்னு சொல்லி நீ ஆசைப்பட்டு போயிட்டேன்னு சொல்லி என்ன ஒரு வார்த்தை கேட்டால் நான் செத்துல போகணும், எனக்கு இப்படி தாய்ப்பாசம் கிடைக்க முடியாமல் பண்ணிட்டீங்களே என்று என்னுடைய குழந்தை வளர்ந்த பிறகு கேட்டானா நான் என்ன சொல்லுவேன்? இப்போதைக்கு என்னுடைய அப்பா அம்மா என்னுடைய முதல் குழந்தைய ரொம்ப சந்தோஷமா பாதுகாப்பாக வச்சிருந்தாலும் அவன் வளர வளர அவனுக்குள்ள இந்த எண்ணம் வரும்ல, ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்கள் தாத்தா பாட்டி தானே, நீங்கள் மாமா அத்தை தானே, உங்கள் குடும்பம் வேற தானே, எனக்கு அம்மா இல்லையே, எங்கள் அம்மா இப்படி துரோகம் பண்ணிட்டு போயிட்டாலே நாளைக்கு என் பிள்ளை வந்து என்னை இப்படி கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஒரு தாய் பக்கத்திலிருந்து அவனை தாய் பாசத்தோடு வளர்த்தாதான் பிற்காலத்தில் அவன் ஒரு நல்ல மனிதனாக வளர முடியும். இன்னைக்கு எத்தனையோ பேர் நிறைய குற்ற செயலில் ஈடுபடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் தாய் தகப்பன் இல்லாமல், தாய் தகப்பன் சரியில்லாமல் போனதால தான் அவங்க அப்படி போகிறாங்க. ஆயிரம் தான் சொந்த பந்தம் வளர்த்தாலும் அவனுக்கு தறிக்கட்டு போயிடுறானுங்க. அதுபோல் என் பிள்ளையும் தறிக்கட்டு போயிட்டா நான் என்ன பண்ணுவேன்? பிற்காலத்தில் என்னுடைய மகன் வளர்ந்த பிறகு என்னை ஒரு குற்றவாளி போல தான் நிற்க வச்சு கேள்வி கேட்பான். நீ உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்ட, என் வாழ்க்கையை யார் பார்த்தா? நான் தாத்தா பாட்டி அரவணைப்பில் வளர்ந்தேன், எனக்குன்னு யார் பாசம் கொடுத்தா? உனக்கு இன்னொரு கல்யாணம் வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டு போயிட்டேன்னு சொல்லி பிற்காலத்தில் என் மகன் என்னை கண்டிப்பாக கேள்வி கேட்க தான் போகிறான். நான் கணவனை இழந்த பிறகு என்னுடைய அப்பா அம்மா நான் இருக்கம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் மீதி வாழ்க்கையை எங்கள் கூட சேர்த்து கழிச்சிக்கோன்னு சொன்னால் என்னுடைய மகனுக்காகவே வாழ்ந்துட்டு போயிருப்பானே. இப்போ என்னை ஒரு குற்றவாளி ஆக்கிட்டாங்களே, வருங்காலத்தில் என் மகன் என்ன ஒரு கேள்வி கேட்க தான் போகிறான், அந்த கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்னு தெரியலேன்னு சொல்லி ஒரு பெண்மணி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த இந்த சம்பவத்துக்கு யார் காரணம்? நான் காரணமா, என் கணவர் காரணமா, இல்லை இந்த சமுதாயம் காரணமா, என்னுடைய அப்பா அம்மா காரணமான்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டு இந்த பதிவை போட்டிருக்காங்க. ஏன்னா எங்கள் அப்பா அம்மா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றதுக்கு முக்கிய காரணம் இந்த சமுதாயம் என்ன சொல்லும். தன்னந்தனியாக அந்த சமுதாயத்தில் ஒரு பெண்ணால் வாழ முடியாது. அந்த பெண் வாழ்ந்தா அவளுக்கு 1000 பேர்கள் வைப்பாங்க. அந்த பெண் இளம் பெண்ணா இருக்கான், அவ தப்பானவன்னு சொல்லி முத்திரை குத்துவாங்க. அதனால எங்க மான மரியாதை போயிடும், அதனால நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி திருமணம் அப்படிங்கிற இன்னொரு பந்தத்தில் கொண்டு நுழைச்சிட்டாங்க. அதுவும் இல்லாமல் என்னையும் என் குழந்தையும் பிரித்து வச்சுட்டு பிற்காலத்தில் நான் ஒரு குற்றவாளி, நான் ஒரு தப்பானவோ அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் என் மகன் பார்க்குற மாதிரி வச்சுட்டாங்கன்னு சொல்லி அந்த பெண்மணி மனசு குமுறி இந்த பதிவை போட்டிருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் எந்த ஒரு பெண்ணுக்கும் இது போல ஒரு சூழ்நிலை வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இந்த செய்தியை படிக்கும் பொழுது கண் கலங்கிடுச்சு. இந்த செய்தியை பற்றி அந்த பெண்ணுக்கு நடந்த இந்த சம்பவத்துக்கு யாரு காரணம், பிற்காலத்தில் அந்த மகன் குற்றம் சொல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம அந்த பெண்ணுக்கு சொல்லுங்க. இது போன்ற உண்மை சம்பவங்கள், நிகழ்ச்சியான சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து செய்தி வடிவில் வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.